இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். பாஜக பொதுக்குழுவில் மத்திய அமைச்சர் பேச்சு. கிராமப்புற பகுதியில் கஞ்சா விற்பனை, இளைஞர் கைது, 2.5 கிலோ கஞ்சா பறிமுதல். புதுச்சேரி மாநில பாஜக பொதுக்குழு கூட்டம் மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மாண்டவியா, அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளுக்கு பாராட்டு தீர்மானம் மற்றும் தோல்வி பயத்தில் வாக்கு திருட்டு உள்ளிட்ட பல்வேறு பொய் பரப்புரைகளை செய்து வரும் எதிர்க்கட்சிகளை கண்டித்து கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநில பாஜக பொதுக்குழு கூட்டம் பழைய துறைமுக வளாகத்தில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் புதுச்சேரி மாநில தேர்தல் பொறுப்பாளர்களான மத்திய அமைச்சர்கள் மான்சுக் மாண்டவியா, அர்ஜுன் ராம் மேக்வால், மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பொதுக்குழு கூட்டத்தில் நடைபெற்ற உள்ள பீகார் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி பயத்தில் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் ராகுல் காந்தி கூட்டணி வாக்கு திருட்டு என்ற பொய் பிரச்சாரம் கட்டவிழ்த்து விட்டுள்ளதாகவும் அந்த குற்றச்சாட்டை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது மறைந்த தாயார் குறித்து இழிவாக பேசிய ராகுல் காந்தியை கண்டித்தும் உள்ளிட்ட 4 கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் துணை ஜனாதிபதியாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் அனைவரின் நம்பிக்கையையும் பெற்று வெற்றி பெற்ற முன்னாள் புதுச்சேரி ஆளுநர் தமிழகத்தை சேர்ந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டும், GST சீர்திருத்தத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை உருவாக்கி அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் 4 அடுக்காக இருந்த GST வரி விதிப்பை 2 அடுக்காக குறைத்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டு உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை பாராட்டி 63 தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இதனிடையே பொதுக்குழுவில் பேசிய மத்திய தொழில்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, நமது கட்சி மற்ற கட்சிகளைப் போல் குடும்ப கட்சி அல்ல, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தனித்தனி கொள்கை உள்ளது. ஆனால் நமது கட்சி தேசத்தின் மீது பற்று உள்ள கட்சி என தெரிவித்தார். ஒவ்வொரு தொண்டரும் குறிக்கோளுடன் செயல்பட்டால் எல்லா செயல்களும் வெற்றியடையும். மீண்டும் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட காவல்துறை சார்பில் கண்டமங்கலம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் 2.5 கிலோ கஞ்சா பறிமுதல், ஒருவர் கைது. கண்டமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நவமால் மருதூர் அருகே கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் உதவி ஆய்வாளர் லியோ சார்லஸ், சிவச்சந்திரன் மற்றும் காவலர்கள் தலைமையில் அப்பகுதிக்கு சென்று சோதனை மேற்கொண்டதில் நவமால் மருதூர் பிள்ளையார் கோவில் தெரு குழந்தைவேலு என்பவரின் மகன் பிரவீன்குமார் இவரின் வீட்டின் அருகே கையில் பொட்டலங்குடன் நின்று கொண்டிருந்த நபரை நிலையம் அழைத்து வந்து சோதனை மேற்கொண்டதில் அதில் சுமார் 2 கிலோ 490 எடை கொண்ட கஞ்சா பொருட்கள் இருந்ததை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து பிரவீன்குமாரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்ட காவல்துறை சார்பில் திண்டிவனம் காவல் நிலைய பகுதியில் இருசக்கர வாகனத்தில் குட்கா எடுத்து வந்தவர் கைது. 15 கிலோ எடை கொண்ட குட்கா பறிமுதல். விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ் மேற்பார்வையில் திண்டிவனம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தரம்சந்த் ஜங்ஷன் அருகே உதவி ஆய்வாளர்கள் முருகானந்தம், ஐயப்பன் மற்றும் காவலர்கள் தலைமையில் வாகன தணிக்கையில் இருந்தபொழுது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் இருந்ததை கண்டறிந்து அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் பக்தூர் தாஸ் என்பவரது மனைவி உஷாதேவி என்பதும் இவர்கள் திண்டிவனம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்தது. மேலும் இவரது கணவர் பக்தூர் தாஸ் தலைமறைவாகியுள்ளார். மேலும் உஷாதேவி கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து சுமார் 15 கிலோ எடை கொண்ட குட்கா பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட அரியூரில் அமைந்துள்ள அருள்மிகு தாமரை அங்காள பரமேஸ்வரி ஆலய திருப்பணிக்காக 16,77,321 ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் வழங்கினார். வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், துணை மாவட்ட ஆட்சியர் குமரன், கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். பசியில்லா புதுச்சேரியை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 30 தொகுதிகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். பிரபல தொழிலதிபரான ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரி அரசியலில் கவனம் செலுத்தி புதுச்சேரி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் பசியில்லா புதுச்சேரியை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தை உருவாக்கி முதன்முறையாக காமராஜர் நகர் தொகுதியில் தொடங்கப்பட்டு தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் மதிய உணவு சாப்பிட்டு பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் இரண்டாவது தொகுதியாக முதலியார்பேட்டை தொகுதியில் இலவச உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொதுமக்களுக்கு உணவு பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. 30 தொகுதிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று குறிப்பிட்ட அவர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் காற்றின் மூலம் குடிநீர் உற்பத்தி செய்யும் திட்டத்தையும் புதுச்சேரியில் செயல்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அன்னதானம் மொத்தம் 30 தொகுதியும் பிளான் பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு தொகுதியாக ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ காமராஜர் முடிஞ்சது, அப்போ அடுத்தது நம்ம இங்கே முதலியார்பேட்டையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது போக மற்ற தொகுதிகளும் இப்போ எல்லாம் ஒன்று ஒன்று ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். இடம்லாம் பார்த்துட்ருக்கோம். மண்டபம் மாதிரி ஏதாவது எங்கெல்லாம் செட் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு இடத்துல தொடங்கி.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் உரியடி திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி உற்சவ திருவிழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் இரவு திருமஞ்சனமும் அவதார உற்சவம் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நேற்று காலை 8 மணி அளவில் வெண்ணெய் தாழி கிருஷ்ணர் திருவீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து சுவாமி அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மாலை உரியடி உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தினை முன்னிட்டு தினம்தோறும் காலை திருமஞ்சனமும் இரவு 7 மணி அளவில் சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் உற்சவதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் பாஜக மாவட்ட செயலாளர் உதயகுமார் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் உதயகுமார் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நலத்திட்ட உதவிகளாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தண்ணீர் பாட்டில் மற்றும் LED மின் விளக்குகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நடராஜன், திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, பேராசிரியர் விஜயகுமார் மற்றும் சிவகணபதி நகர் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சேகர், சண்முகசுந்தரம், ஏழுமலை, முன்னாள் காவல் அதிகாரி ஜெயமூர்த்தி, முன்னாள் ராணுவ வீரர் வேல்முருகன், தட்சிணாமூர்த்தி, குமாரசாமி, புஷ்பதாஸ், சபதி பிரபு, ஜெயராம் மற்றும் கேந்திர பொறுப்பாளர் கண்ணன், தொகுதி பொறுப்பாளர் குணசீலன், பாஜக பிரமுகர் பாலகார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக மாவட்ட செயலாளர் உதயகுமார் தலைமையில் சிவகணபதி நகர் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விநாயகம்பட்டில் 60 லட்சம் ரூபாய் செலவில் சமுதாய நலக்கூடம் மேம்படுத்தும் பணியை MLA Angalan தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட விநாயகம்பட்டு பேட்டில் 60 லட்சம் ரூபாய் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்தும் பணியை அங்காளன் MLA நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் நிதியின் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட விநாயகம்பேட்டில் 60 லட்சம் ரூபாய் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்துதல், முதல் தளம் மற்றும் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவின் தொகுதியின் MLA Angalan தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார்.
நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் தனசேகர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பாமக பொதுக்குழுவில் ஓராண்டிற்கு தலைவர் பதவியை நீட்டித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதை புதுச்சேரி மாநில பாட்டாளி கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து அறிவித்ததை புதுச்சேரி மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் வடிவேல் கவுண்டர், மதி ஆகியோர் தலைமையில் கவுண்டன்பாளையத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகம் முன்பு நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பாஜக பொதுக்குழுவில் மத்திய அமைச்சர் பேச்சு. கிராமப்புற பகுதியில் கஞ்சா விற்பனை, இளைஞர் கைது, 2.5 கிலோ கஞ்சா பறிமுதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.